வங்கதேசத்தில் கலவரம் காரணமாக ஷெர்பூர் சிறையில் உள்ள பாரிய சிறையில் மோதல் ஏற்பட்டது. வங்காளதேசத்தில் ஏற்பட்டுள்ள உள்நாட்டு கலவரம் ஆட்சி மாற்றமும் உலகம் முழுவதும் பார்வையை திருப்பியுள்ளது. கலவரம் காரணமாக பிரதமர் பதவியில் இருந்து விலகிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இந்நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் வங்காளதேச முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவை உடனடியாக விடுதலை செய்ய அந்நாட்டு அதிபர் உத்தரவிட்டிருந்தார். எனினும் இதற்கான நடவடிக்கைகள் எப்போது தொடங்கும் என்பது கேள்விக்குறியாக இருந்தது. கடந்த திங்கட்கிழமை ஏற்பட்ட மோதலில் ஐநூற்று பதினெட்டு கைதிகள் தப்பியுள்ளனர். தப்பியோடிய கைதிகள் பயங்கர ஆயுதங்களை வைத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சிறைச்சாலை இந்தியா வங்காளதேச எல்லையில் இருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதன் காரணமாக இந்திய எல்லைப் பகுதியில் அதிக பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எல்லை பாதுகாப்பு படையானது எல்லையில் மோதல் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் அதன் பாதுகாப்பு பணியை அதிகரித்துள்ளது. தப்பியோடியவர்களில் இருபது பேர் பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடையவர்கள் என அதிகாரிகள் அடையாளம் கண்டுள்ளனர்.